வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிற 10 விஷயங்கள் உங்கள் கனவுல வருதுன்றப்போ உங்ககிட்ட அதிர்ஷ்டம் நெருங்குது, உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது, உங்கள் வறுமையெல்லாம் உங்களை விட்டு ஓட போகுது, அதில் விரட்டி அடிக்க போகிறீங்கன்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. கனவுகளை பற்றி சாஸ்திரங்களும் நிறைய சொல்லப்பட்டிருக்குங்க. நம்ம எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்கூட்டி தெரியப்படுத்துறதுக்கு கனவுகள் வருது. உதாரணமாக நள்ளிரவில் 1 மணிக்கு வர கனவு காண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதன் பலன் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்குமா. இதே நீங்கள் 2 மணி கனவு காண்றீங்கன்றப்போ 3 மாதத்தில் பலன் கிடைக்குமா. அதிகாலையில் வரும் கனவு தான் உடனே பழிக்குமாங்க. அந்த வகையில் கனவுல நம்ம காணும் உருவங்கள் இல்லை ஒரு சில பொருட்கள், ஒரு சில நபர்கள் தெரிஞ்சு தெரியாதவங்களாம் வராங்க, நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்கிறீங்க, ஒரு சில இடங்களை பார்க்குறீங்க, இல்லை ஒரு மாதிரி உணர்வுகள் அழற மாதிரியோ திட்டுற மாதிரியோ இது சண்டை போடுற மாதிரியோ, இந்த மாதிரி நிறைய கனவுகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமாக வரும், சரிங்களா? அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற கனவுகள்லாம் உங்களுக்கு வருதுன்றப்ப உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்க போதுன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் கனவுல எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் பக்கம் வந்து தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் ஒரு கனவுல வந்துச்சுன்னா இதுவரையும் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே தீரப்போகுது. அதுவும் உங்களுக்கு யாராச்சும் கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா சகல பாக்கியங்களும் பெருகும், உங்கள் வாழ்க்கையில் நன்மை மட்டுமே கிடைக்கும். அது ஒரு குழந்தை இல்லாதவங்க இந்த கனவு கண்டீங்கன்னா குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். உங்களுக்கு வந்து இறைவன் அருள் பரிபூர்ணமாக இருக்குது எலுமிச்சம்பழத்தை கனவுல கண்டா, சரிங்களா? ஒரு சின்ன குழந்தை கனவுல கண்டீங்கன்றப்போ அது ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு அறிகுறி. அப்படி இல்லை இறந்தவர்களோட சடலத்தை கனவுல பார்த்தீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ இறந்தவர்களோட சடலத்தை பார்த்தோன்றப்போ பயப்படுவோம், என்ன நம்மளுக்கு இது மாதிரி கனவு வந்துருச்சு, வீட்டில் ஏதாச்சும் தவறு நடந்துருமோ அப்படிலாம். ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு அறிகுறி. உங்களோட கெட்டதெல்லாம் போயிடுச்சு, அதாவது செத்து போயிடுச்சு, இனிமேல் நல்லது மட்டும் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. வியாபாரத்தோட நட்டம் வராது, ப்ரொமோஷன் கிடைக்கும், காசு சேரும், வீட்டில் சந்தோஷம் பெருகும், நிறைய விஷயங்கள் நடக்குங்க. கனவுல இறந்தவருடன் பேசுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதிகாரம், பதவி, லாபமெல்லாம் கிடைக்கும், வியாபாரத்தில் லாபமெல்லாம் கிடைக்குங்க. முக்கியமாக யானை கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இதே யானை வரதே ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் தான். அதுவும் யானை வந்து உங்களுக்கு மாலை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கடவுளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு, நீங்கள் ரொம்ப ஒரு வளமான வாழ்க்கை வந்து வாழ போகிறீங்க. ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ உங்கள் வீடு தேடி வரா மாதிரியோ நீங்கள் பயப்படாத மாதிரி கனவுகள் வரணும், சரிங்களா? பாம்பு கடிச்சு ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இது வந்து லக்கியான ஒரு ட்ரீம்ங்க. நம்ம கனவுல பாம்பு கடிச்சு ரத்தம் வந்தால் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். திருமணம் ஆகாத திருமணம் கைகூடும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நன்மைகள் மட்டுமே நடக்கும். திருமண கோலத்தில் ஒருத்தவங்க மணப்பெண்ணும் மணமகளும் இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா சமூகத்தில் உயர்ந்த மதிப்புகள் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி அடுத்தடுத்து நற்செய்திகள் வந்துகிட்டே இருக்குங்க.
அதே மாதிரி நதி, குளம் இது மாதிரி இடத்துல நீந்துவது போலயோ, அந்த இடத்தையோ தூரமாக கரையில் உட்காந்து பார்க்குற மாதிரியோ, தூரமாக நதி குளம் தெரிகிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா அது மங்களகரமாக பார்க்கப்படுது. இப்போ இருக்கிற அனைத்து கெட்டதும் உங்களை விட்டு விலக போகுதுன்னு அர்த்தம். மழை கொட்டுற மாதிரி, மழை பெய்யற மாதிரி, மழையில் நீங்கள் நனையிற மாதிரி, மழை எங்கேயோ பெய்யுது அந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ மிகவும் அதிர்ஷ்டகரமான கனவுகள்ங்க அது. மழை பெஞ்சிட்டே வருது, உங்கள் மட்டும் வந்து நனைய மாட்டேங்குது, மழையை பார்த்து நீங்கள் ஓடிட்டு வரீங்க, அந்த மாதிரி கனவுகள் நல்ல கனவுகள் கிடையாது. மற்றபடி இப்போ நான் சொன்ன கனவுகள் நல்ல கனவுகள். மழையை பற்றி மழை கனவு வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்களை தேடி வரும். அது எப்படின்னா இருக்கலாம், கடன் கொடுத்தவங்க கடன் திருப்பி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அது வெற்றி மட்டும் தான் கிடைக்குங்க. முக்கியமாக உங்கள் கனவுல தாமரை பூவை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல அறிகுறி. மகாலட்சுமி சொருவம் பொருந்திய ஒரு கனவாக எடுத்துக்கலாம். நீங்கள் விரைவில் உங்கள் பிரச்சனை தீர்ந்து நீங்கள் பணக்காரர் ஆக போகிறீங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். கோவில் கனவுல வந்தால் நல்ல விஷயம் தான். அதுவும் முக்கியமாக கோவில் கருவறை உங்கள் கனவுல வருது, அந்த கருவறையில் போய் சாமிக்கு நீங்கள் மாலை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதை ஒரு மனுஷனாக பிறந்த ஒரு பலன் நீங்கள் அடைஞ்சிட்டீங்க. இதை விட மிகப்பெரிய கனவு இந்த உலகத்தில் ஒன்றுமே இருக்கவே முடியாது. உங்களுக்கு பண வர வந்து அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். கடவுளை கனவுல கண்டாலும் மிகப்பெரிய லக்கி, வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் நீங்களே கருவறைக்கு போய் அந்த சுவாமிக்கு மாலை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ ஒரு லக்கியான பர்சன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரிங்க இப்போ விநாயகர் சிலை உங்கள் கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்க. விநாயகர் பெருமான் வழிபடுற மாதிரியோ விநாயகர் சிலை உங்கள் கனவுல வருதுன்னா அது மங்களகரமாக பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக விநாயகர் பெருமான் குதிரையில் வரா மாதிரியோ உங்களோட ஆசைகளை சீக்கிரம் நிறைவேற போகுது, உங்கள் வீட்டில் சந்தோஷம் மட்டுமே பெருக போகுது, நீங்கள் ரொம்ப பலமாக நிம்மதியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். இந்த கோவில் கோபுரங்களோ, இந்த சுவாமியோ, கோவிலோட சந்நிதியோ, இல்லை கோவிலுக்கு உள்ளே போகிற மாதிரியோ, இல்லை ஏதோ இந்த மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தாலும் அது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் கனவுல மாம்பழம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு கனவு எடுத்துக்கோங்க. மாம்பழம் வந்துச்சு, நீங்கள் யார்கிட்டயோ வாங்குறீங்க, நீங்கள் உங்கள் கையால் வாங்குற மாதிரி, காசு கொடுத்து வாங்குறதெல்லாம் யாராச்சும் உங்களுக்கு கொடுக்குற மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சுன்னா அது ஒரு லக்கியான ட்ரீமாக எடுத்துக்கணும். இப்போ சொன்ன கனவுகள் உங்களுக்கு ஒன்று வந்துச்சுன்னா கூட யார்கிட்டயும் சொல்லவே கூடாதுங்க. வெளியே சொல்லிட்டீங்கன்னா அது பழிக்காமல் போயிடும். நிறைய கனவுகள் வந்து பழிக்கணுன்றப்ப அது யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரிங்களா? கெட்ட கனவுகள் வந்து மற்றவங்ககிட்ட சொல்லி விட்டுரும், அது பழிக்காமல் போயிடும். இந்த பதிவு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.